பிஎஸ்ஜி கோப்பைக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டி ஐம்பத்தொன்பது ஆண்டுகளாக ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாண்டுக்கான ஐம்பத்தொன்பதாவது விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகின்றது. போட்டிகள் வந்து அகில இந்திய போட்டிகள் பிஎஸ்ஜி டெக் இன்டோர் விளையாட்டு மைதானத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிகளிலே இந்தியாவினுடைய சிறந்த எட்டு அணிகள் Indian Bank Chennai, Indian Air Force New Delhi, Bank of Baroda Bengaluru மற்றும் கோவையை சேர்ந்த ராஜலட்சுமி மில்ஸ் அலுமினிய அணியும், Indian Army, Indian Overseas, Indian Navy மற்றும் கேஎஸ்இபி அணிகள் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. முதல் முதலில் முதல் மூன்று நாட்கள் வந்து லீக் முறையிலும், அடுத்த வெற்றி பெறுகின்ற இரண்டு அணிகள் வந்து செமிஃபைனல்ஸ் போட்டிகளிலும், இருபத்தி ஏழாம் தேதி அன்று இறுதிப் போட்டியும் நடைபெற இருக்கின்றது. இறுதிப் போட்டிகளிலே எங்களுடைய நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையிலே கோ கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு பவன்குமார்.